Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான காளான் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த காளான் குழம்பு பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்பவுமே சுலபம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஆப்டாக இருக்கும். ரைஸுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரைஸ்க்கு தான் நான் செஞ்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனோடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 3 பொரிஞ்ச உடனே 1/4 கிலோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது குழம்பு இனியும் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்தாதீங்க, சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நான் ஒரு 4 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இதோட ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும் எல்லாமே. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போது ஒரு 15 பல் வந்து பூண்டு, 1.5 துண்டு இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது சின்ன சைஸில் ஒரு 3 துண்டு இஞ்சி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 1 கிலோவுக்கு வந்து செய்வீங்க இல்லையா, 1 கிலோ கறிக்கு செய்வீங்க இல்லையா, அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 காளான் வந்து எடுத்திருக்கேன். 3 பாக்ஸ் காளான் எடுத்திருக்கேன். அதனால் இவ்வளோ சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா தூள் இருக்குது இல்லையா, சக்தி மசாலா சிக்கன் மசாலா தூள், அது வந்து ஒரு 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான். இது பாருங்கள், இதோட ஒரு அரை மூடி தேங்காவை சேர்த்திட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். நல்லா பெரட்டி விட்டுட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். சக்தி மசாலா சிக்கன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துற மாதிரி இந்த மாதிரி இன்க்ரீடியண்ட்டை சேர்த்தி செஞ்சால் தான் குழம்பு வந்து இந்த நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அது தவிர வேறு ஏதாவது இன்க்ரீடியண்ட்டை சேர்த்திட்டு குழம்பு நல்லா வரல அப்படின்னு சொல்லக்கூடாது. இதோட ஒரு 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சேர்த்துறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே தாளிப்புக்கு அன்னாச்சி மொக்கு 1, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்பாஸ் 1, 2 பே லீஃப் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் நீங்கள் வேணும்னா இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். வேறு கருவேப்பிலையெல்லாம் நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. இப்போது 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன் மசாலா தூள்லேயும் காரம் இருக்கும், அதனால் காரம் பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போது 2 நிமிஷம்தான். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 பாக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது 1 கிலோ சிக்கன் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு நான் மசாலா எடுத்திருக்கேன். இதுலேயே நீங்கள் சிக்கன் குழம்பும் வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் பாதி தான் எடுத்திருக்கேன். இனி பாதி வந்து கட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறத நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். மீதம் இருக்கிறதையும் நான் கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். மசாலாலாம் படுற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் சீக்கிரமாக. ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்த்தல இல்லையா, அதனால். இங்கே பாருங்கள், இனி கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதுவும் நான் 3 பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இந்த 3 பாக்ஸையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடும்போது நமக்கு இது வந்து சைஸில் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு மினிமைஸ் ஆயிரும், அதாவது சின்னதாயிரும். திருப்பி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு இதில் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுட்டு நம்ம ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு இந்த மஷ்ரூம்லேயே தண்ணி விடும். இந்த குழம்பு செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். சாதம் ஒரு குக்கரில் வச்சுட்டு நம்ம இது சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். காளான் இருந்துச்சுன்னா போதும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து நல்லா ஒட்டி வரும் காளானில். இல்லை சாப்பிடும்போது உங்களுக்கு உப்பு இல்லாமல் கொஞ்சம் சப்பையாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் காளானுக்கு தேவையான அளவு உப்பை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலாலாம் நல்லா படுற மாதிரி திருப்பி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு இதுலேயே தண்ணி விடும், தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த மசாலா பட்டை சேர்த்தி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காளான் வெந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்தலை, ட்ரையாக இருந்தது. அதுலேருந்து எவ்வளோ தண்ணி பிரிஞ்சிருக்குன்னு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். உங்களுக்கு இந்த தாளிப்புக்கு சேர்த்துன இன்க்ரீடியண்ட்டே உங்களுக்கு அவ்வளோ வாசனை தரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம பாதினை எடுத்துகிட்டு இதில் தண்ணி சேர்த்தி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மேலே இருக்கிற மசாலா மட்டும் பாதி எடுத்துகிட்டு மீதி ஜாரில் இருக்கிறத கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 7-8 பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சுருந்தேன் குழம்பு மதியானம். அதுக்கப்புறம் நைட்டுக்கும் இது சப்பாத்திக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிட்டு நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே சிம்மில் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா குழம்பு கொதிச்சு வந்துடும். சூப்பரான mushroom kulambu ரெடி ஆயிரும்.
இது சாதத்துக்கு தான் நான் செஞ்சுருந்தேன். அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஒரு 15 நிமிஷம் போல் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு காளான்லாம் நல்லா வெந்து மசாலாலாம் நல்லா வந்து உங்களுக்கு குக் ஆகி நல்லா வாசனை வந்து அவ்வளோ வீடே தூக்குச்சு, அந்தளவுக்கு இருந்தது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் then thanks for வாட்சிங்.